திருப்பூர் வடக்கு மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் சக்தி தியேட்டரில் நடிகர் பரோட்டா சூரி நடித்த மாமன் திரைப்படம் வெளியிடப்பட்டது. இதில் திருப்பூர் மாவட்ட நடிகர் சூரி நட்பணி மன்றம் சார்பில் மேளதாளம் வாத்தியங்களுடன் பட்டாசு வெடித்து சூரி நடித்த மாமன் படத்தை கோலாகல கொண்டாட்டத்துடன் வரவேற்றனர். இதில் முன்னூறு க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் மக்கள் மாமன் திரைப்படத்தை மக்கள் ஆர்வத்துடன் பார்க்க வந்தனர். மாமன் திரைப்படம் வந்த முதல் நாளிலே வெற்றி அடைந்ததாக மக்கள் ஆதரவு. இதுவரை காமெடி நடிகராக இருந்த சூரி இப்போ சென்டிமெண்ட் ஆக பல குடும்பங்களை கவர்ந்து வருகிறார் என மக்கள் கருத்து தெரிவித்தனர்.
நட்பின் இலக்கணம் சூரி, எளிமையின் சிகரம் சூரி, எளிமையின் சிகரம் சூரி, இளைய சூப்பர் ஸ்டார் சூரி, இளைய சூப்பர் ஸ்டார் சூரி, இளைய சூப்பர் ஸ்டார்.
ஃபேமிலி படமா இருக்குது, நல்லா இருக்கு, எமோஷனலா இருந்துச்சு.
தாய்மாமன் தாய்மாமன் உறவு பற்றி
இல்லை, பரவாயில்ல, நல்லா இருக்குங்க.
ஒவ்வொரு தாய் மாமனு படம் பார்க்கணுங்க, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு,
வேற லெவலுங்க.
படம் நல்லா இருக்குண்ணா, ஃபேமிலி ஸ்டோரி.
படம் இல்லை, வேற லெவலுங்கண்ணா, சூப்பராக இருக்கும்.
படம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, ஃபேமிலி படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பர், ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
படம் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா.
படம் எப்படி இருக்குமா?
படம் நல்லா இருந்துச்சுங்க.
இனி தமிழ்நாடு அண்ணன் சூரி தான் சென்டிமெண்ட்ல அடிச்சு தூக்கிட்டாரு.
படம் சூப்பராக இருக்கு, சூப்பர், வேற லெவல்.
ஃபேமிலி மூவி, ஃபேமிலியோட வரலாம், சூப்பர் மூவி.
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ரொம்ப நல்லா
படம் சூப்பர்ண்ணா.
படம் எப்படி இருக்கு?
படம் அருமையாக இருக்குங்க. சிவாஜி நடிப்பு எல்லா நடிப்பும் நாங்களும் பார்த்துருக்கோம். அண்ணன் சூரியன் நடிப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. குடும்ப பாங்கான படங்க. அத்தனை பேரும் வந்து பார்க்கணும். தாய் மாமன் அக்கா மகங்கிறது எல்லாருமே வந்து தமிழ்நாடே வந்து இனிமேல் பார்க்கும். ரெண்டு நாளில் ரிவ்யூ பார்த்துட்டு அத்தனை பேரும் வந்து பார்ப்பாங்க படத்தை.
ஐஸ்வர்யா லட்சுமி சூரிய ஜோடி எப்படி?
நல்ல நல்ல நடிப்புங்க. ரெண்டு பேருமே நல்ல ஜோடி. அவங்களும் நல்லா நடித்தாங்க. எல்லாருமே அவங்கவுங்களோட பங்குக்கு எல்லாருமே நல்லா நடித்தாங்க. நல்ல சென்டிமெண்டான படங்க, அருமையான படம்.
பார்த்து பார்த்து சிரிச்ச சூரிய அண்ணா இன்னைக்கு எல்லாத்தையும் அழுக வச்சிருக்காரு. படம் சென்டிமெண்டான படம். தமிழக வெற்றி கழக சார்பாக வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சிவாஜியோட பாசமலரோட பத்து மடங்கு அதிகமாக இருக்கு. இந்த மாதிரி ஒரு பாசமலர் வந்து இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம்.
ஐஸ்வர்யா லட்சுமியுடைய நடிப்பு
எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி படம், எல்லாம் நல்லா பார்க்கலாம்.
ஃபேமிலி ஸ்டோரினா சூப்பராக இருக்கு. மாம் படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது, எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்துச்சுங்க?
குடும்பத்தோடு வந்து எல்லாரும் பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்தியான படம். வாழ்த்துக்கள்.